நீதிமன்றத்துல சில நேரங்கள்ல தீர்ப்பு முன்ன பின்ன வந்திருக்குது, நான் மறுக்கிறதுக்கு இல்ல. குறிப்பாக அந்த ரஃபேல் விஷயத்துல எல்லாம் வந்திருக்கிறது நான் மறுக்கிறதுக்கு இல்ல. அதை நான் தீர்ப்பையும் நான் இங்க வந்து நேரடியாக விமர்சனம் பண்ண விரும்பல. ஆனா நம்ம அருண் மிஸ்ரா வழக்குல என்ன நடந்துச்சு நம்ம பார்த்திருக்கோம். அதையும் நீங்க கம்பேர் பண்ணி சொல்லிக்கோங்க. நான் நேரடியாக நீதிமன்றத்தை விமர்சிக்க விரும்பல. அருண் மிஸ்ரா, தீபக் மிஸ்ரா சமயங்கள்ல நீதிபதிகள் வெளியிலிருந்து அமர்ந்து இந்திய வரலாற்றில் எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு நீதிபதிகள் வெளியிலிருந்து உட்கார்ந்து நீதித்துறையை அரசு கைப்பற்றியதுன்னு நான் சொல்லல, நீதிபதிகள் தான் சொன்னாங்க. அதையும் வச்சு கனெக்ட் பண்ணி எல்லாம் நீங்க பாத்துக்கோங்க. அதுக்கு மேல நான் சொல்றதுக்கு எதுவும் இல்லை. ஆனா ஹேபிச்சுவல் அஃபண்டர் யார் தெரியுமா இந்தியாவுல? அமித்ஷா தான்.
ஏன் சார் கடுமையா வார்த்தை சொல்றீங்க?
A1 குற்றவாளி சார்.
உள்துறை அமைச்சர்.
அதாவது இந்தியாவுல இது வரைக்கும் சுதந்திர இந்தியாவுல உள்துறை அமைச்சராக நிறைய பேர் இருந்திருக்காங்க. இதுல ஒரு உள்துறை அமைச்சர் கூட கொலை வழக்குல A1 ஆக கன்விக்ட் ஆனதில்லை. கன்விக்ட் ஆனதில்லை. கன்விக்ட் ஆகி அதுக்கப்புறம் நீங்க வந்து வெளியில வந்துட்டீங்கன்றது வேற கதை. ஆனா கன்விக்ட் ஆகுறதுக்கான அக்யூசேஷன் இருந்து ட்ரையல் முடிஞ்சு கன்விக்ட் ஆகிறதுக்கான எல்லா முகாந்திரமும் உங்க வழக்குல இருந்திருக்கிறது. அப்ப நீங்க தான் ஹேபிச்சுவல் அஃபெண்டர் இங்க, நாங்க கிடையாது. நாங்க வைக்கிறது ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கு போடுகின்ற சிவில் வழக்குகள். குறைஞ்சபட்சம் இது சிவில் வழக்கு தான். இது உங்க மேல குற்ற வழக்குல இருக்கு, குற்றவியல் வழக்கு இருக்கு உங்க மேல என்பதை அவரு புரிஞ்சுப்பாருன்னு நான் நினைக்கிறேன். அவங்க கட்சிக்காரங்க அதை புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.